கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு மியூசியத்துல தூசி படிஞ்ச அலமாரியில கிடைச்ச ஒரு பழைய எலும்பு துண்டு. அது ஒரு பெரிய ரகசியத்தையே வெளிக்கொண்டு வந்திருக்கு. டோல்கீன் கதைகள்ல வர பேர்ல ஒரு பயங்கரமான பல்லி.
இவனோட பேரு தான் போல்க் அமோண்டோல். அமெரிக்காவுல யூட்டா பகுதியில இருந்து இவனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ரக்கூன் சைஸுக்கு இருப்பான். உடம்பு முழுக்க எலும்பால கவசம். நம்ம ஊரு கிலா மான்ஸ்டரோட ஒரு சொந்தக்காரன்.
ஹாபிட் கதையில வர போல்குங்கிற வில்லனோட பேரு தான் இவனுக்கு. அமொண்டோல்னா எல்விஷ் பாஷையில கூம்பு மண்டைன்னு அர்த்தமாம். அவனோட மண்டையில இருக்கிற அந்த கவசத்தை பார்த்து தான் அப்படி வச்சிருப்பாங்க போல.
லாஸ் ஏஞ்சலஸ்ல இருக்கிற ஒரு மியூசியம் டாக்டர் ஹாங்க் வூலி தான் ஒரு பாட்டில்ல இந்த எலும்ப முதல்ல பாக்குறாரு. இது 2005லயே கிடைச்சதுன்னாலும் இதோட அருமை இப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கு.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி டைனோசர் காலத்துல வட அமெரிக்காவோட பெரிய காடுகள்ல இவன்லாம் கெத்தா சுத்தி திரிஞ்சிருக்கான். கூரான பல்லும் கெட்டியான தோலும் தான் இவனோட ஆயுதம். சின்ன சின்ன மிருகங்களையும் டைனோசர் முட்டைகளையும் புடிச்சு சாப்பிட்டிருப்பான்.
ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவனோட ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்க ஆசியாவுல கோபி பாலைவனத்துல வாழ்ந்திருக்காங்க. அப்படின்னா அப்போ இந்த கண்டங்களுக்கு நடுவுல எல்லாம் அப்பப்போ வந்து போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
சில சமயம் வருஷக்கணக்கா யாருமே கண்டுக்காம கிடக்கிற இந்த மாதிரி புதைப்படிவங்கள் தான் பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிகாட்டும். மியூசியங்களும் இளம் விஞ்ஞானிகளும் எவ்ளோ முக்கியம்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது.
இந்த கண்டுபிடிப்பை பத்தி ராயல் சொசைட்டி பத்திரிகையில வந்திருக்கு. நம்ம பொது இடங்களை எல்லாம் பாதுகாக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இது சொல்லுது. ஏன்னா அங்கதான் நாம வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்த உயிர்களோட கதையெல்லாம் ஒளிஞ்சிருக்கு.